வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் நாள் நடைபெறவுள்ள தமிழ் கட்சிகளுக்கான சந்திப்பு ஒரு திருப்பு முனையாக அமையும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். பொங்கு தமிழ் பிரகடனத்தின் இருபத்தி நான்காவது ஆண்டு நினைவு எழுச்சி நாள் நிகழ்வு யாழ் பல்கலைக்கழகத்தில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கலை பேராளுமை குழந்தை மானா சண்முகலிங்கம் தனது தொன்னூற்றி மூன்றாவது வயதில் இயற்கை எய்தியுள்ளார். மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்பாக இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் துரித விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக பதில் காவல்துறை மா அதிபர் தெரிவித்துள்ளார். நெடுந்தீவில் தினமும் ஏழு மணி நேரம் மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படுவதாக பிரதேசவாசிகள் குற்றஞ்சாட்டியுள்ளனர். குறுகிய கால அரசியல் நோக்கத்துக்காக தவறு என விமர்சித்த அனைத்தையுமே தற்போது அனுர செயற்படுத்துகின்றார் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சானக குற்றஞ்சாட்டியுள்ளார். பாடசாலை மாணவர்களை இலக்கு வைத்து விற்பனை செய்யப்படும் போதைப் பொருள் குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேர்தல் செலவறிக்கையை சமர்ப்பிக்க தவறிய வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கவுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானுக்கு சொந்தமான எலக்ட்ரோ ஆப்டிக்கல் என்ற செயற்கைக்கோளை சீனா வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தியுள்ளது. புத்தரின் தோற்றத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்பின் சிலை விற்பனைக்கு அறிமுகமாகியுள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். எதிர்வரும் இருபத்தைந்தாம் நாள் நடைபெறவுள்ள தமிழ் கட்சிகளுடனான சந்திப்பு ஒரு திருப்பு முனையாக அமையும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
தமிழ் தேசிய பரப்பில் இயங்கும் கட்சிகளுக்கிடையே எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் நாள் நடைபெறவுள்ள சந்திப்பு ஒரு திருப்பு முனையாக அமையும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் கட்சியின் தலைமை செயலகத்தில் நேற்றைய நாள் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்தே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் நாள் நடைபெறவுள்ள சந்திப்பில் நாடாளுமன்ற குழு தலைவர்களை தாண்டி கட்சியின் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துவதோடு இனப்பிரச்சினை தொடர்பான அறிவியல் மற்றும் அதிகார ரீதியான பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ளும் நபர்களையும் இணைக்க வேண்டும் என்பதே எங்கள் நோக்கமாகும். இந்த சந்திப்பு ஆக்கப்பூர்வமாக அமைய வேண்டும். கட்சி ரீதியாக பேசப்பட்டு ஒருமித்த முடிவுக்கு வர வேண்டியது அவசியம். நாம் கலந்துரையாடிய பிறகு கட்சியின் அனுமதியை பெற வேண்டும் என்பதே முறையாகும். எந்த ஒரு குழுவும் கட்சியின் அனுமதியின்றி செயற்படக்கூடாது. தமிழ் தேசிய நிலைப்பாட்டை வலியுறுத்துவதற்கு குறைந்தது பத்து தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மட்டத்தில் ஒரு இணக்கப்பாடு இல்லாமல் போனால் தமிழ் தேசிய அரசியல் எதிர்காலத்தில் கடுமையாக பாதிக்கப்படும். அரசாங்கமும் இன்றைக்கு தான் விரும்பியபடி தமிழ் தேசிய அரசியலை கொச்சைப்படுத்தும் வகையில் கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றது.
ஆனால் வடக்கு கிழக்கில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை மக்கள் தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் தான் தங்களுடைய வாக்குகளை பயன்படுத்தியுள்ளனர். கடந்த தேர்தலை வைத்துக்கொண்டு தமிழ் தேசிய நிலைப்பாட்டை நிராகரிப்பதற்கும் கொச்சைப்படுத்துவதற்கும் அனுமதிக்கக்கூடாது எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
நாங்கள் பாராளுமன்ற குழு தலைவர்கள் ஆகத்தான் நாங்கள் போன பாராளுமன்ற அமர்வு நடைபெற்ற பொழுது வந்து நாங்கள் கூடி கதைச்சினாங்கள். அது கட்சிகளை உள்வாங்குகின்ற ஒரு செயல்பாடாக அமைய வேணும் என்ற அடிப்படையில் தான் அந்த சந்திப்புகள் மேற்கொள்ளப்பட்டது. அந்த வகையில் வந்து இருபத்தி அஞ்சாம் தேதி இணங்கினோம். அந்த தேதியை உண்மையிலே முன்வைச்சதே வந்து தமிழரசு கட்சியுடைய பாராளுமன்ற குழு தலைவர் திரு ஸ்ரீதரன் அவர்கள். அந்த சந்திப்பு பாராளுமன்ற குழு தலைவர்களை தாண்டி கட்சிகளுடைய பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்தி இந்த இனப்பிரச்சினை சம்பந்தமாக ஒரு பொதுப்புள்ளியிலே சந்திக்கிறதுக்குரிய அறிவியல் ரீதியாகவும் அதிகாரம் ரீதியாகவும் இருக்கக்கூடிய அந்த அதிகாரம் இருக்கக்கூடிய நபர்களை சேர்த்து கொண்டு அந்த பேச்சுவார்த்தைகள் முன்னுக்கு போகணும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் கொள்கை அளவில் வந்து இணங்கினோம். பச்சையாக சொல்கிறேன்டா, இனி நாங்கள் சந்திக்கிற இடத்துல இந்த தீர்வு சம்பந்தமாக வந்து அந்த சந்திப்பில் கட்சிக்கு சார்பாக முடிவெடுக்கக்கூடிய அதே நேரம் வந்து ஒரு நாங்கள் தனிநபர்கள் தானே, தனிநபர்களை தாண்டி அதுக்கு ஒரு கெப்பாசிட்டியை வந்து கூட்டுறதாக இருந்தால், இது சம்பந்தமாக நிபுணத்துவம் பெற்றவர்கள் யாரும் இருக்கிறதாக இருந்தால் அது கட்சியின் பேரில் வந்து அதில் கலந்து கொள்றதுக்கும் வந்து நாங்கள் இணங்கினோம். ஏனென்றால் அந்த சந்திப்பு ஆக்கப்பூர்வமாக இருக்கணும். அந்த சந்திப்புகள் வந்து கட்சி ரீதியாக பேசப்பட்ட ஒரு இணக்கப்பாட்டு எடுக்கக்கூடிய ஒரு நிலையில் அந்த சந்திப்புகள் இருக்கும். நாங்கள் கதைச்சு பேசி போட்டு இப்போ இந்த கட்சிகிட்ட போய் கேட்டு போட்டு வருவோம், இல்லாட்டி வேறு ஏதோ ஒன்று செய்து போட்டு வருவோம் என்று சொல்லி நெடுகலும் வந்து பின்னுக்கு போடுற மாதிரி இருக்கக்கூடாதுன்றதுக்காக வந்து நாங்கள் அந்த நிலைப்பாட்டை வந்து நாங்கள் எடுத்துக்கொண்டாங்க. இறுதியிலே வந்து அந்த சந்திப்பிலே கலந்து கொள்கிற குழுக்கள், ஒவ்வொரு கட்சியின் குழுக்களுடைய இறுதி விஷயங்கள் வந்து கட்சியிட்ட இருந்து அனுமதி பெறத்தான் வேணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பில் வந்து ஒரு அணி ஒன்று போகுதுண்டா, நாலு அஞ்சு பேர் கொண்ட ஒரு அணி ஒன்று அந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டாலும் நாங்கள் அதில் வந்து ஒரு மூன்று தரப்பாக வந்து ஒரு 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 இணக்கப்பாடு வருதுன்னு சொல்லுவோம். அந்த முயற்சியில் வந்து ஒரு இணக்கப்பாடு வந்தாலும் கூட நாங்கள் எங்களோட கட்சிகளுக்கு கொண்டு போய் அந்த எங்களை அந்தந்த கட்சிகள் வந்து ஒரு அதுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கணும். அதுதான் முறை. ஆகவே எந்த ஒரு இடத்துலையும் வந்து எங்களை பொறுத்தவரை கூட எங்களுடைய கட்சியுடைய மத்திய குழுவும் பொதுச்சபையுடைய அனுமதி இல்லாமல் வந்து எவரும் ஒன்றுக்கும் வந்து நாங்கள் போகிறது இல்லை. ஆனால் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது வந்து நாங்கள் ஒரு குழு ஒன்று நியமிக்கிற இடத்துல அந்த குழு சம்பந்தமாக ஒரு முழுமையான ஒரு நம்பிக்கை எங்களுடைய அமைப்புக்கு இருக்கும். அது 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 சம்பந்தமாக வந்து அதை கையாளும். அந்த வகையில தான் மற்ற கட்சிகளும் வந்து அதுக்கு இணங்கினதாக வந்து நான் கருதுகிறேன்.
பொங்கு தமிழ் பிரகடனத்தின் இருபத்தி நான்காவது ஆண்டு நினைவு எழுச்சி நாள் நிகழ்வு யாழ் பல்கலைக்கழகத்தில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
பொங்கு தமிழ் பிரகடனத்தின் இருபத்தி நான்காவது ஆண்டு நினைவு எழுச்சி நாள் நிகழ்வுகள் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் நேற்றைய நாள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்வுகள் யாழ்ப்பாணத்தில் அமைக்கப்பட்டுள்ள பொங்கு தமிழ் பிரகடன பொது நினைவு தூபியில் இடம்பெற்றது. இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களால் பேராசிரியர் சிதம்பரநாதன் அவர்களின் வழிகாட்டலில் பொங்கு தமிழ் எனும் பேரெழுச்சி நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டின் பின்னர் ஸ்ரீலங்கா இராணுவத்தின் முற்றுகைக்குள் யாழ்ப்பாண குடாநாடு திறந்த வெளி சிறைச்சாலையாக மாற்றப்பட்டிருந்த நிலையில் ஸ்ரீலங்கா இராணுவ கெடுபிடிகளுக்கு மத்தியிலும் தமிழ் மக்களின் அபிலாசைகளான சுய நிர்ணய உரிமை, மரபு வழித்தாயகம், தமிழ் தேசம் என்பன அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளுக்கு சர்வதேச அரங்கில் வலுச்சேர்க்கும் வகையில் பொங்கு தமிழ் பேரெழுச்சி நிகழ்வு நடைபெற்றிருந்தது. இதன்போது பொங்கு தமிழ் பிரகடனமும் செய்யப்பட்டிருந்தது. இந்நிகழ்வின் இருபத்தி நான்காவது ஆண்டு நினைவு எழுச்சி நாள் நிகழ்வுகள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நேற்றைய நாள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்நிகழ்வில் பிரகடன உரையினை தொடர்ந்து பொங்கு தமிழ் தூபிக்கு மலர் தூவி வணக்கம் செலுத்தப்பட்டது. இதில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊழியர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
கலைப்பேராளுமை குழந்தை மா சண்முகலிங்கம் தனது தொன்னூற்று மூன்றாவது வயதில் இயற்கை எய்தியுள்ளார்.
ஈழத்து தமிழ் நவீன நாடக உலகின் வழிகாட்டி என்று வர்ணிக்கப்படுகின்ற குழந்தை என்று அனைவராலும் அன்பாக அழைக்கப்படும் கலாநிதி மா சண்முகலிங்கம் அவர்கள் நேற்றைய நாள் தனது தொண்ணூற்றி மூன்றாவது அகவையில் இயற்கை எய்தியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு அக்டோபர் பதினைந்தாம் நாளன்று திருநெல்வேலியில் பிறந்த இவர் நீர்கொழும்பில் தங்கொட்டுவ கிராமத்தில் தன் தந்தை வேலை செய்த தென்னந்தோட்டத்தில் வளர்ந்தவராவார். இங்கு அடிநிலை சிங்கள மற்றும் தமிழ் மக்களோடு வாழ்ந்ததாக தனது எழுத்துக்களில் விளக்கியுள்ளார். ஆங்கிலம், தமிழ், சிங்களம் ஆகிய மூன்று மொழிகளிலும் புலமையுள்ள குழந்தை ம சண்முகலிங்கம் நூற்றுக்கு மேற்பட்ட சுய ஆக்க நாடகங்களையும் அறுபதிற்கு மேற்பட்ட மொழிபெயர்ப்பு நாடகங்களையும் தமிழ் நாடக உலகிற்கு தந்த பேராளுமை ஆவார். இவரது ஆற்றலும் ஆளுமையுமே நாடகமும் அரங்கியலும் என்ற பாடத்துறை தமிழில் வளர்ச்சியடைய காரணமாக அமைந்தது. ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றதன் பின்னர் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நாடகமும் அரங்கியலும் துறையை உருவாக்குவதில் பெரும் பணியாற்றியவர். இவரது இழப்பு ஈழத்து நாடக உலகிற்கு ஈடு செய்ய முடியாதது. தனி மனிதனாக தன்னலம் கருதாது நாடகமும் அரங்கியலும் துறைக்கு அளப்பெரிய பணியை ஆற்றியிருப்பதோடு பல்கலைக்கழக நாடகத்துறையை உருவாக்கி வளர்த்த பெருமைக்குரியவரான கலை பேராளுமை குழந்தை மா சண்முகலிங்கத்தின் இழப்பு ஈழத்து தமிழ் கலைத்துறையில் பேரிழப்பாகும்.
மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்பாக இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவம் தொடர்பில் துரித விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக பதில் காவல்துறை மா அதிபர் தெரிவித்துள்ளார்.
மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்பாக இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை வழிநடத்தியவருக்கு எதிராக சிவப்பு எச்சரிக்கையை பெற்றுள்ளதாக ஸ்ரீலங்கா பதில் காவல்துறை மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: மன்னார் நீதிமன்றத்தின் முன்பாக கடந்த வியாழக்கிழமை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் போது இருவர் உயிரிழந்துள்ளனர். மாட்டு வண்டி சவாரியை அடிப்படையாக கொண்ட முரண்பாடே இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு காரணமாக அறியப்படுகிறது. மாட்டு வண்டி சவாரியை அடிப்படையாக கொண்ட முரண்பாட்டின் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இருவர் உயிரிழந்தனர். அதனைத் தொடர்ந்து ஒருவர் வாகனத்தால் மோதப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மேலும் இருவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்தனர். இந்நிலையில் மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்பாக இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்த இருவரும் முன்னதாக கொலையொன்றுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் ஆவர். எவ்வாறாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. சம்பவம் தொடர்பில் துரித விசாரணைகளை முன்னெடுத்துள்ளோம். குறித்த சம்பவத்தை வழிநடத்தியவர் வெளிநாட்டில் இருக்கின்றார். அவருக்கு எதிராக நாம் சிவப்பு எச்சரிக்கையை பெற்றுள்ளோம் எனவும் ஸ்ரீலங்கா பதில் காவல்துறை மா அதிபர் தெரிவித்துள்ளார். இதேவேளை மன்னார் நீதிமன்றத்தின் முன்னால் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை முன்னெடுக்க நான்கு காவல்துறை குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
நெடுந்தீவில் தினமும் ஏழு மணி நேரம் மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படுவதாக பிரதேசவாசிகள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவில் தினமும் ஏழு மணி நேரம் மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படுகின்றது என்று பிரதேசவாசிகள் குற்றஞ்சாட்டியுள்ளனர். நெடுந்தீவில் நான்கு மின் புறப்பாக்கிகள் மூலம் மின்சாரம் வழங்கப்பட்ட நிலையில் தற்போது இரண்டு இயந்திரங்கள் பழுதடைந்துள்ளன. இரண்டு இயந்திரங்கள் மட்டுமே தற்போது இயக்கப்படுகின்றன. இதனால் கடந்த இருவார காலமாக காலை எட்டு மணி முதல் முற்பகல் பத்து முப்பது மணி வரையும், மாலை இரண்டு முப்பது மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரையும், இரவு ஒன்று முப்பது மணிக்கு பின்னரும் மின்சாரம் இடைநிறுத்தப்படுகின்றது. இதனால் பெரும் சிரமங்களை தாம் எதிர்கொள்கின்றோம் என்று நெடுந்தீவு மக்கள் குற்றஞ்சாட்டியுள்ளனர். மேலும் நெடுந்தீவில் இரவு நேரத்தில் நடமாடும் சுருட்டை பாம்புகள் காரணமாக உயிராபத்தோடு வாழும் நிலையில் மின்வெட்டு நிலைமையை மேலும் பாரதூரமாக்கியுள்ளது என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
குறுகிய அரசியல் நோக்கத்துக்காக தவறு என விமர்சித்த அனைத்தையுமே தற்போது அனுர செயற்படுத்துகின்றார் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சானக குற்றம் சாட்டியுள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தரப்பு குறுகிய அரசியல் நோக்கத்துக்காக தவறு என விமர்சித்த அனைத்தும் இன்று சரி என்று அவர்களாலேயே குறிப்பிடப்படும் நிலை இன்று ஏற்பட்டுள்ளது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சானக குற்றஞ்சாட்டியுள்ளார். மேலும் கொழும்பு துறைமுக நகர செயற்திட்டத்துக்காக சிகிரியா குன்றையும் பெயர்த்தெடுக்க நேரிடும் என்று கடந்த காலங்களில் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று துறைமுக நகர திட்டத்தை மேம்படுத்துவதாக தெரிவித்துள்ளார். இந்தியா மற்றும் சீனா எதிர்ப்பு கொள்கையை கொண்டிருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அண்மையில் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் உத்தியோகபூர்வ அரச முறை விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். இந்தியா மற்றும் சீனா அபிவிருத்தி திட்டங்கள் கடந்த காலங்களில் கடுமையாக எதிர்த்திருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இப்போது முழுமையாக ஏற்றுக்கொண்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கொழும்பு துறைமுக நகர அபிவிருத்தி திட்டத்தை முன்னெடுத்த போது ஜேவிபி அதற்கு கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தியது. துறைமுக நகர அபிவிருத்தி திட்டத்தின் நிர்மாண பணிகளுக்கு சிகிரியா குன்றையும் பெயர்த்தெடுக்க நேரிடும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அப்போது குற்றஞ்சாட்டினார். தற்போது கொழும்பு துறைமுக அபிவிருத்தி திட்டத்தை மேம்படுத்துவதாக சீனாவுக்கு உத்தரவாதம் அளித்துள்ளார். கடந்த அரசாங்கங்கள் நாட்டுக்காக வெளிநாட்டு முதலீடுகளை கொண்டு வந்த போது திட்டத்தின் நன்மைகளை ஆராயாமல் ஜேவிபியின் தொழிற்சங்கத்தினர் பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இவ்வாறான செயற்பாடுகளினால் பல வெளிநாட்டு அபிவிருத்தி திட்டங்கள் மற்றும் முதலீடுகள் இலங்கைக்கு கிடைக்காமல் ஜேவிபியினரே இலங்கைக்கு கிடைக்காமல் செய்தனர் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சானக குற்றஞ்சாட்டியுள்ளார்.
பாடசாலை மாணவர்களை இலக்கு வைத்து விற்பனை செய்யப்படும் போதைப்பொருள் குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் இளைஞர்கள் மற்றும் பாடசாலை மாணவர்களை இலக்கு வைத்து விற்பனை செய்யப்படும் செயற்கை மரிஜீவனா அல்லது கே டூ சிட் என்ற போதைப் பொருள் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதிகளவில் மாணவர்களை இலக்கு வைத்து போதைப்பொருள் விற்பனை நடவடிக்கை முன்னெடுக்கப்படுவதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இந்த செயற்பாட்டை உடன் தடுக்க நடவடிக்கை எடுக்கவும் ஸ்ரீலங்கா காவல்துறை தலைமை அதிகாரிகளினால் அனைத்து காவல்துறை நிலையங்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த போதை மருந்துகள் உடலில் மிகவும் பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துவதாகவும் பாவனையாளர்களை மிகவும் மோசமான மனநிலை பாதிப்பிற்கு உள்ளாக்குவதாகவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய பாடசாலை மாணவர்களை போதைப்பொருள் பாவனைக்கு இட்டுச் செல்லக்கூடிய நபர்கள் மற்றும் இடங்கள் குறித்து விழிப்புணர்வுடன் இருக்குமாறு அனைத்து காவல்துறை நிலையங்கள் மற்றும் ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவுகளுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
தேர்தல் செலவறிக்கையை சமர்ப்பிக்க தவறிய வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
தேர்தல் செலவறிக்கையை சமர்ப்பிக்க தவறிய தேசிய பட்டியல் வேட்பாளர்கள் சிலருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த பொது தேர்தலில் தேர்தல் செலவறிக்கையை சமர்ப்பிக்காத எழுபத்தி நான்கு தேசிய பட்டியல் வேட்பாளர்களுக்கே இவ்வாறு நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. அத்துடன் தேர்தலில் போட்டியிட்டு தேர்தல் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத எண்ணூறு வேட்பாளர்களுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இது தொடர்பான நடவடிக்கைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நவம்பர் மாதம் பதினான்காம் நாள் பொது தேர்தல் இடம்பெற்ற நிலையில் டிசம்பர் ஆறாம் நாள் நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை தேர்தல் செலவு அறிக்கையை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த அறிக்கைகளை வழங்காத வேட்பாளர்களுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டால் அந்த வேட்பாளர்கள் மாகாண சபை அல்லது உள்ளூராட்சி சபை தேர்தலில் வேட்பாளராக தோற்ற முடியாது என அறிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். பாகிஸ்தானுக்கு சொந்தமான எலக்ட்ரோ ஆப்டிக்கல் என்ற செயற்கைக்கோளை சீனா வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தியுள்ளது.
பாகிஸ்தான் நாட்டில் தயாரான பாகிஸ்தானுக்கு சொந்தமான எலக்ட்ரோ ஆப்டிக்கல் என்ற செயற்கைக்கோளை சீனா வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த செயற்கைக்கோளுக்கு பிஆர்எஸ்சி இஓ ஒன் என பெயரிடப்பட்டுள்ளது. இந்த செயற்கைக்கோள் சீனாவில் உள்ள ஜியூஹுவான் செயற்கைக்கோள் ஏவும் மையத்தில் இருந்து செலுத்தப்பட்டு விண்ணில் வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. இந்த செயற்கைக்கோள் பாகிஸ்தானின் இயற்கை வளங்களை கண்காணித்து நிர்வகிக்கும் திறனை அதிகரிக்கவும் பேரிடர்கள் குறித்து முன்னதாகவே அறிந்து கொள்வதற்கும் நகர்ப்புற திட்டமிடல் மற்றும் விவசாய மேம்பாட்டை மேம்படுத்தவும் உதவியாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு அமெரிக்காவின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தினுடைய ஸ்டார்ஷிப் ராக்கெட் விண்ணில் ஏவப்பட்ட சில நிமிடங்களில் வெடித்து சிதறியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
புத்தரின் தோற்றத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்பின் சிலை விற்பனைக்கு அறிமுகமாகியுள்ளது.
புத்தர் தோற்றத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ள அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் சிலை தற்போது சமூக வலைத்தளங்களில் வைரலாகியுள்ளது. சீனாவைச் சேர்ந்த சிற்பி ஹாங் ஜின்ஷி என்ற கலைஞர் அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்பின் உருவத்தை புத்தர் சிலை தோற்றத்துடன் உருவாக்கி அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளார். இந்த சிலை பலவிதமான விலைகளில் விற்பனைக்கு வந்துள்ள நிலையில் இதனை வாங்க பொதுமக்கள் அதிக ஆர்வம் காட்டி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. முதன் முதலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ட்ரம்பின் சிலை சீன நிகழ்நிலை விற்பனை தளத்தில் கவனம் ஈர்த்த நிலையில் தற்போது அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் தேர்வு செய்யப்பட்டுள்ளதை அடுத்து ட்ரம்பின் சிலை மீண்டும் கவனத்தை ஈர்த்துள்ளது. மேலும் நிகழ்நிலை மூலம் ட்ரம்பின் சிலையை வாங்குவதற்கு பலரும் விருப்பம் தெரிவித்து வருவதால் சிலை விற்பனை அமோகமாக நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.